அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் விஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குய் வாருள் மகளும் கோண்களில் ஆட்கள் இறஞ்சி விண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் மரமாகி பல்விருகமாகி பொய்யாயிரம் எல்லாம் ஓயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கமளவு இறுதி முடியுமா நுண்ணல்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம். நீ மண்டலம் இரண்டேழும் நீ பெண்ணும் நீ ஆணும் திரையாட மறை தந்த பிரம்மனாட கோணாட வானுலகாட தண்டை புலியுடையாட குழந்தை முருகேசனாட ஞான சம்பந்தரோடு இந்திராதி 18 முனியட்ட பாலகருமாட நரதும்பை அருகாட நந்தி வாகனம் ஆட நாட்டிய பெண்களாட வினையோட உனைப்பாட என நாடு இது வேளை விருதோடு ஆடி வருவாய் நம்பி காற்றென்ற மூவாசை மாறுதச் சுழலிலே கட்டுண்டு நித்தம் நித்தம் உடலென்ற கும்பிக்கு உணவென்ற இறை தேடி அது ஒரு பயன் அடைந்திரேனே. கடமென்ற விடிகரையில் வந்த பாதங்களில் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு செந்துவரை துதியாத போதிலும் வாஞ்சையில் ஆயினும் பழியனக்கல்லவே தாய் தந்தைக்கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லார்களோ பாரறிய மனைவிக்கு பாதி உடல் இந்த நீ பாலகனை கொணாதோ எழில் பெரிய அண்டங்களுக்காய் அமைத்த நீ என் குறைகள் தீர்த்தல் பெரிதோ. ரோகரா ஈசனே சிவகாமினேசனே என ஈன்றதில்லை வாழ் நடராஜனே நடராஜனே. எனக்கு ஒரு குடம் கொண்டு தந்துருங்களேன். ஓம் நம சிவாய, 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 ஓம்.
குடும்பஸ்யாக, சுபாகரன் குடும்பஸ்யாக, அறநெறி குடும்பஸ்யாக, கைதரன்.
வந்தே சுரகுரு ஜெகத்காரணம் வந்தே பன்னகபூஷணம் மிருகசரம் வந்தே சீரசதாங்காய நமः. ஓம் சர்வேஸ்வராய நமः. ஓம் கபர்தினியே நமः. ஓம் கடோராய நமः. ஓம்
சரவணாய குர்மஹே. கமே காமாம் காமகாமாய மைகம் காமே சரோவை சரவணா ததேராஜே குபேராய வைசரவணாய மன்மகாராஜாயே நமः. ஓம்.
வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே. கற்றவர் விளங்கும் கற்பக கனியை கரையிலா கருணை.